பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் செல்லும் போது நிகழ்றது தான் சூரிய கிரகணம். ஸோ இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பாகவே ஒரு முழு சூரிய கிரகணம் நடந்திருக்குது. அதை நீங்க எல்லாரும் பார்த்துருக்கீங்க. ஆஹ் அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ இல்லை நாட்டில் தான் இப்போ இந்த வருஷம் வந்து எல்லாரும் பார்க்க முடியுது. ஒரே இடத்துலேருந்து முழு சூரிய கிரகணத்தை திரும்ப காண்றதுக்கு ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுது. ஸோ இது மிக ஒரு அரிய ஒரு நிகழ்வு இல்லையா? ஸோ இப்போ நீங்கள் எங்கள் கூட டெலஸ், அமெரிக்காவில் டெலஸ் பகுதியில் ஒரு சில தமிழர்கள் எங்களுடன் தங்களோட அனுபவத்தை ப பகிர்ந்துக்கிறாங்க.
ஓகே, நான் இப்போ சிங்கப்பூர்லேருந்து இங்கே டேலஸ்க்கு வந்து இப்போ இருபத்தோ இருபத்தி நாலு வருஷம் ஆயிட்டுது. நான் ஹை ஸ்கூலில் டீச் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கு வந்து எக்லிப்ஸுக்காக நாங்கள் வெளியே போய் அந்த ஃபீல்டில் போய் உட்கார்ந்து எல்லாரும் பார்த்தோம். முதல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இது என்ன இது பெரிய ஸ்கெப்டிக்கலாக இருந்தது, இது என்ன இது you know வெயிலில் போய் ஒன் ஹவராக வெயிலில் போய் உட்காந்துருக்கணுமேன்னு ஒரே ஸ்கெப்டிக்கல் ஸ்கெப்டிக்கலாக இருந்துச்சு. பட் ரியலி அதை செய்யும் போது அந்த அந்த ஆக்சுவல் இக்லிப்ஸ் நடக்கும்போது it was it was amazing. It was just amazing to watch. And, uh, you know, and I think we are very lucky.
We have seen the partial, uh, I think, uh, last year.
Partial eclipse in twenty seventeen. I don't know if the girls know. I, re- I remember Chinna Vaisla when I was in Singapore, I remember watching it maybe in the seventies. And then my father up on the, you know, the negatives, our photograph negatives, the kids have no idea what I'm talking about.
Yeah.
But the, and the negatives of it, you will look up and see. I remember doing that, but um, I mean, this is just amazing. It's just beautiful.
எனக்கு அவ்வளவு சயின்ஸ் பத்தி தெரியா தெரியாத அஸ்ட்ரானமி பத்தி தெரியாது. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அது நடக்க எனக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும் எனக்கு தெரியல. ஆனா பார்க்க நல்ல முதல் நல்ல வெக் வெக்கையா இருந்தது, சூரியன் வெளியே இருந்தது. பிறகு சூரியன் போனோன்னே ஆம் நல்ல வடிவா இருந்தது. ஆம் வெ- வெள்ளை ஒளி தெரிஞ்சது. ஆம் நிலாக்க சுற்றி தெரிஞ்சது. நல்ல வடிவா இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது வடிவா.
நார்மலாக லைக் லாஸ்ட் இயர் ஒரு எக்லிப்ஸ் வந்தது, லைக் பார்ஷியல் ஒன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் நாங்கள் அவ்வளோவா கண்டுக்கல அதை பற்றி.
ஸ்கூல்ல ஒன் தேர்ட் பாப்புலேஷன் தான் வந்தாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ். மற்றவங்க எல்லாம் வீட்லயே இருந்துட்டாங்க. இல்லாட்டி பேரண்ட்ஸ் பயந்து அனுப்புலையோ இல்லை வீட்டில் அனுபவிக்கிறதுக்கு அனுப்பலையோ தெரியல. But yeah, one third students தான் பாப்புலேஷன் இன்னைக்கு, அட்டெண்டன்ஸ் இன்னைக்கு. எங்க பார்த்தாலும் you know there was a lot of uh, watch parties அது இதுன்னு. நம்ம கம்யூனிட்டில Mahendra and I and Ritanya, we live in the same community. இங்கேயே they had watch parties for everybody to just congregate and watch together. So it's a happy event for everybody.
Tamil Murasu இப்போது உங்கள் உள்ளங்கையில். சட்டுன்னு தட்டுங்க, பட்டுன்னு படிங்க.